அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நம் இன்ப இயலில் இருபத்தி ஐந்தாவது அதிகாரமான அறிவுடைமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் பகைவரின் நிலை தளரின் அவருக்கு இரக்கம் காட்டுதல் அறிவுடைமை ஆகும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அறிவு என்பது காரிய காரணங்களை பகுத்து அறியக்கூடிய தன்மைதான் அறிவுடைமை ஆகும் என்று குறிப்பிடுகிறார்கள். நாம் எல்லோருக்கும் அறிவு இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று இயற்கை அறிவு, மற்றொன்று செயற்கை அறிவு. இயற்கை அறிவு என்பது ஒவ்வொருவரிடமும் இயல்பாகவே அமைந்திருக்கக்கூடியதுதான் இயற்கை அறிவு. செயற்கை அறிவு என்பது தத்தம் நாம் ஒவ்வொருவரிடமும் கண்டு கேட்டு கற்றுக்கொண்டு ஈட்டிக் கொள்வதுதான் செயற்கை அறிவாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். வறுமையுற்று இருக்கக்கூடியவனுக்கு அணிகலமாவது எது என்று ஒரு கேள்வியை எழுப்பி மிக அழகாக பதிலளிக்கிறார்கள், அடக்கம் என்று. அவர்கள் அளவுக்கு மிஞ்சி ஆடம்பரத்துடன் வாழ்வார்கள் ஆயின் அவர்கள் வாழுகின்ற ஊரில் அவர்களுடைய குடும்பத்தை இழித்து பேசுவதாகிவிடும் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு. நலிக்கடல் தன் சேர்ப்ப நல்கூர்ந்த மக்கட்கு அணிகலமாவது அடக்கம், பணிவில் சீர் மாத்திரை இன்றி நடக்குமேல் வாழுமூர் கோத்திரம் கூறப்படும். வறுமையில் பணிவோடு இருத்தல் அறிவுடைமையாகும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.